Hi friends, hi friends. எடக்கு சும்மா இல்ல. ஜப்பான் குட்டி இப்ப கால் எடுத்து என் மேல வைப்பா பாருங்க. இப்போ அப்பனை பார்த்து கிறுக்கு பையலன்னு சொல்லுவா பாருங்க. அப்பன் மூக்குல குத்துவா பாருங்க. அப்பனுக்கு நெத்தியில உம்மா கொடுப்பா பாருங்க. அப்பனை செவுட்டுல அடிப்பா பாருங்க. ஏல, ஏல, தான். அப்பனை இப்படி அடிப்பா பாருங்க. இதுல செவுட்டுல அவ செவுட்டுலயே அடிச்சுடுவா பாருங்க. கிறுக்கனால நீ இப்ப என்ன பார்த்து கிறுக்கனா நீ கேப்பா பாருங்க. இப்போ தூணாயன்னு சொல்லுவா பாருங்க. இப்ப அப்பா தலையில உம்மா கொடுப்பா பாருங்க. இப்ப அப்பா போட்டோக்கு ஓடிமே உம்மா கொடுத்துட்டு வருவா பாருங்க. அப்பா போட்டோக்கு என் போட்டோ பின்னாடி இருக்கு, அதுக்கு உம்மா கொடுத்துட்டு வருவா பாருங்க. என் போட்டோல உம்மா கொடுத்துட்டு வருவா பாருங்க. சொல்றதெல்லாம் செய்வான் இப்போ. ஏல அட கிறுக்கு பயல, மண்டே ஆலயம் பாருங்க. கொண்ட அப்பா அழகா இருக்கணா? அப்பா அழகா இருக்கணா? சூப்பரா. அது தப்பு. அதுல கொண்டு ஒட்டி வச்சுட்டு வருவான் பாருங்க. இப்போ அழகா அதுல ஒட்டி வச்சுட்டு வந்துருவா பாருங்க ஜப்பான் குட்டி அழகா. கொண்டு அப்பா ஒட்டி வச்சு. அது தப்புமா? யார் போட்டோ? இப்ப காக்கா தூக்கிட்டு போயிரும் பாருங்க. காக்கா காக்கா என்ன பாருங்க, காக்கா தூக்கிட்டு போயிரும் பாருங்க. இப்ப அப்பா தலையில கொட்டுவா பாருங்க. அப்பா தலையில கொட்டுவா பாருங்க.
இப்ப அப்பாக்கு கன்னத்துல முத்தம் கொடுப்பா பாருங்க ஜப்பான் குட்டி.
இப்ப டான்ஸ் ஆடுவா பாருங்க ஜப்பான் குட்டி. இப்ப சாமி ஆடுவா பாருங்க ஜப்பான் குட்டி. இப்ப அழுவா பாருங்க ஜப்பான் குட்டி.
இப்ப கோவப்படுவா பாருங்க ஜப்பான் குட்டி.
இப்ப சிரிப்பா பாருங்க ஜப்பான் குட்டி. இப்ப ஜப்பான் குட்டி சூப்பர் ஸ்டார் மாதிரி பண்ணுவா பாருங்க. ஏய் சொல்லு. இப்ப ஜப்பான் குட்டி அவ செவுட்டுல அடிச்சு பாப்பாரு. ஏல சோவாத அப்படியே அடிக்கூடாதுல. ஜப்பான் குட்டி அவ மூக்குல குத்தி பாப்பாருங்க. வா மூக்குல.
தயவு செஞ்சு நீங்க ரெண்டு பேரும் கத்தாம இருங்க.
ஏ, ஏ, ஏ. இப்போ அப்பா ஜாடியை விட்டுருவா பாருங்க.
இப்ப அம்மாக்கு முத்தம் தருவான் பாருங்க. ஐயோ, கேமரா.
இப்ப அம்மா நான் சொல்றேன், இப்போ ஜப்பான் குட்டி அம்மாக்கு முத்தா கொடுப்பா, அனிசாக்கு முத்தா கொடுப்பா பாருங்க.
டயர்டாயிட்டா.
இப்ப ஜப்பான் குட்டி அப்பா முதுகுல ஓடி வந்து ஏறுவா பாருங்க. 1 2 3 என்றதுக்குள்ள ஓடி வந்து ஏறுவா பாருங்க. 1 2 அப்பா முதுகுல ஏறுவா பாருங்க, முதுகுல. இப்ப ஜப்பான் குட்டி அப்பாவை கட்டி பிடிச்ச உம்மா கொடுப்பா பாருங்க. என்ன கட்டி பிடிச்ச கண்ணை எடுத்து விட்டா பாருங்க.
இப்ப ஜப்பான் குட்டி அம்மாக்கு உம்மா கொடுப்பா பாருங்க.
இப்ப ஜப்பான் குட்டி அனிசா செவுட்டுல அடிப்பா பாருங்க.
அம்மாடி அம்மு.
அனிசா செவுட்டுல அடிப்பா பாருங்க ஜப்பான் குட்டி.
அம்மா.
இப்போ அப்பா செவுட்டுல அடிப்பா பாருங்க.
எப்படி?
ஏன் செவுட்டுல அடிப்பா பாருங்க ஜப்பான் குட்டி. ஜப்பான் குட்டி அவ செவுட்டுல அடிச்சுப்பா பாருங்க. இல்ல வலிக்கல இங்க இருக்கா. இப்ப ஜப்பான் குட்டி 32 பல்லையும் காட்டுவா பாருங்க ஈன்னு.
இப்ப ஜப்பான் குட்டி பல்ல காமிப்பா பாருங்க.
இப்ப ஜப்பான் குட்டி கோவப்படுவா பாருங்க. ஃபர்ஸ்ட் அப்படி சின்ன பிள்ளையில கோவப்பட்ட மாதிரி இருக்கு பாத்தியா? போதுமா? ஜப்பான் குட்டி ஓடி போய் சவுத்து தொட்டு ஓடி வருவா பாருங்க. ஓடி வருவா பாருங்க. இப்போ எல்லாமே தெரியுது இவனுக்கு. உனக்கு வயசு எத்தனை நாள் ஆகுது? இல்ல உனக்கு வயசு எத்தனை ஆகுது?
கண்ணே கண்ணு.
கண்ணே கண்ணம்மா ஆராரோ.
அம்மா மேல படுத்து தூங்குறேன்.
அப்பா வந்து உங்கிறேன். படுக்கலாம். சரி ஜப்பான் டீ பாய் சொல்லிருமா? உன் படுக்கிட்டா? எப்பா, எப்பா, எப்பா. தங்கம் தங்கம்னா அங்க 5 ரூபா.
தங்கம்.
தங்கம் மட்டும் தான் வாங்கிட்டு வரும். படுக்கிட்டா? படுக்கிட்டா? எப்பா, எப்பா, எப்பா. விட மாட்டேங்க. எனக்கு மூச்சு முட்டி எனக்கு இருக்கா?
அம்மா அம்மா மேல படுத்துட்டா, உன் மேல வா.
இந்த பாருங்க பாசக்காரி ஜப்பான் குட்டி.
முத்தம் தந்தாச்சு.
அப்படியேம்மா அப்பாக்கு அப்பாக்கு உம்மா. ஜப்பான் குட்டி ஓடி வந்து வீடியோல ஹாய் சொல்லுவா பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லுவா பாருங்க. இப்போ ஜப்பான் குட்டி எல்லாருக்கும் பிளைன் கிஸ் கொடுப்பா பாருங்க. இப்போ ஜப்பான் குட்டி எல்லாரையும் சாப்பிட்டியா கேப்பா பாருங்க.
சாப்பிட்டியா?
இது இப்போ இந்த ஒரு காமெடியில வரல, இப்போ மஸ்தா மகுடி ஊதுவான். அந்த ஒரு காமெடியில எலும்பு கூட காமெடியில வரும்ல.
இல்ல எலும்பு கொண்டு காமெடியில வரும். இன்னொன்னு வந்து இப்ப பாரு, இவன் கோவப்படுவான் பாரு.
ஆமா, ஜீவா கைய முறுக்கிட்டான், ஒரு பசங்க முறுக்கிட்டான்.
இப்ப ஜப்பான் குட்டி கையை இப்படி வைப்பா.
ஜப்பான் குட்டி கோபத்துல அவ அப்பா ஒரு செப்ட்ல ஒரு இழுப்பு இழுக்க போறா.
ஜப்பான் குட்டி இப்ப யாரையும் அடிக்க போறா. இல்ல ஏல சும்மா இல்லவா நீ சும்மா இல்ல கிறுக்கு பயல. என்ன பண்ண போற அப்படி? ஜப்பான் குட்டி வந்து இப்ப ஏசப்பாவை எடுத்து முத்தா கொடுப்பா பாருங்க. இங்க ஏசப்பா ஜப்பான் குட்டி ஏசப்பாவை எடுத்து முத்தா கொடுத்துருவா பாருங்க.
ஏசப்பா இங்க.
இப்போ ஜப்பான் குட்டி இந்த மாலை எடுத்து கழுத்துக்குள்ள போட்டுருவா பாருங்க.
அம்மா
இப்ப ஜப்பான் குட்டி சாமி கும்பிட்டுருவா பாருங்க. ஜப்பான் குட்டி இப்ப சாமியேன்னு சொல்லுவா பாருங்க. இப்ப ஜப்பான் குட்டி அப்பா பேரை சொல்லுவா பாருங்க. இப்ப ஜப்பான் குட்டி அவங்க அம்மா பேர் சொல்லுவா பாருங்க. சொல்லு ஜப்பான் குட்டி இப்ப அவங்க அம்மா பேர் சொல்லு. உய்யாலோ உய்யாலோ உய்யாலோ.
உய்யாலோ உய்யாலோ
இப்ப ஜப்பான் குட்டி அவங்க அம்மா பேரை சொல்லுவா பாருங்க. அம்மா பேர் என்னது? ஐயோ கேவலம்.
சொல்ல போறா.
ஜப்பான் குட்டி இப்ப தங்கச்சின்னு சொல்லுவா பாருங்க. ஜப்பான் குட்டி தங்கச்சி பேரை சொல்லுவா பாருங்க. ஜப்பான் குட்டி பாப்பா பேரை சொல்லுவா பாருங்க. பாப்பா பேர் என்னம்மா? சம்மதி. அம்மா பேர் என்னது? அனிசால. சும்மா இல்ல, சும்மா இல்ல. இப்ப இந்த கை ஜப்பான் குட்டி இந்த கை இந்த கால் சொல்லுவா பாருங்க. இந்த கால். இது ஏசப்பா சொன்ன மாதிரி ஒரு கணத்துல இறஞ்சா மறு கணத்தை காட்டுன மாதிரி போதும். இது வந்து அவளுக்கு புது
அந்த ஸ்கூல்ல எல்லாம்
என்ன மாதிரி எல்லா அடியும் வாங்கிட்டு லாஸ்ட்ல கிறுக்கு போயில அவன்.
வலிச்சு போடுறதுங்க.
அதான் இப்ப அடி வாங்கிட்டு கிறுக்கு போயில பாக்குறது.
இப்படி சொன்னதால சொல்லியா?
சும்மா இல்ல, தூரம் போல. ஜப்பான் இப்படி கெக்க பக்கன்னு சிரிப்பா பாருங்க. ஜப்பான் குட்டி இப்ப பல்ல காட்டி ஹேன்னு சிரிப்பா பாருங்க.
ஜப்பான் குட்டி இப்ப அப்பா சிரிக்கிற மாதிரி சிரிப்பா பாருங்க. சரி ஓகே, டயர்ட் ஆயிட்டா.
நானும் டயர்ட்.
இது வந்து ஜப்பான் குட்டியோட ஃபன் வீடியோ. பாய்.
பாய். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, கமெண்ட்.
கமெண்ட்ல சொல்லுங்க. ஆமா, வீட்டில் வந்து இப்போ நம்ம யாரோட குட்டீஸ்லாம் வந்து எப்படி எப்படிலாம் க்யூட்டாக ரியாக்ஷன் கொடுப்பாங்க, எவ்வளோ அழகாக விளையாடுவாங்க. ஏன்னா ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு பிள்ளைங்க ஒரு ஒரு மாதிரி ஜாலியாக விளையாடுவாங்க. நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம ஜப்பான் குட்டி வந்தோட சேட்டைகள் வந்து தொடரும், தொடரும் இல்லை தொடர்ந்துகிட்டே இருக்கும். இனி வந்து சன்மதி குட்டியோட சேட்டைகளும் தொடரும். இப்போ வயிற்றுல இருக்கிற ரெண்டு குட்டீஸோட சேட்டையும் தொடரும். தொடர்ந்து வந்து கிட்டத்தட்ட வீட்டுக்குள்ள வந்து சேட்டைகளாக தான் தொடரும்னு நினைக்கிறேன். இனி வந்து நம்ம வீடியோஸ் ஃபுல்லாக சேட்டைகளும் வேட்டைகளுமா தான் இருக்கும். அதனால தரமான இப்போ வந்து நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய பேர் கேட்ட மாதிரி வேலை இல்லையா வேலை இல்லையான்னு கேட்ட மாதிரி இனி வந்து வேலையே கிடையாது, இதுதான் வேலை. இனி வந்து பிள்ளைகளை பெற்று நாங்கள் வீடு ஃபுல்லாக லாந்த விட போகிறோம். ஒரு முக்கில் கூட ஒரு இடம் கூட, அதாவது என்ன சொல்றது, தசரா இந்த மாதிரி திருவிழா கூட்டம் இருக்கும்ல, அந்த மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாலே மண்ணள்ளி போட்டாலும் கீழே விழாத அளவுக்கு கூட்டத்தை நாங்கள் அவ்வளோத்தையும் பிள்ளைகளா பெற்று போடலான்னு இருக்கோம். சிரிக்காத நாயா, நீ உனக்கு தானே கஷ்டம்.
ஏன்னா எனக்கு நான் பெற்று ரெடியாக
ஓகே சரி, ஓகே பாய். அம்முட்டி வா, எல்லாரும் சேர்ந்து பாய் சொல்லிடுவோம்.
16 பெற்று பெருவாழ்வு வாழ போகிறோம்.
ஆமா, எல்லாரும் 16 போதுமா?
50 பெற்றுமாமா?
ஆமா சரி அம்முட்டி பாய் சொல்லிடு, பாய் சொல்லிடு. Bye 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 bye.
வா, குளிச்சுட்டு வருவா.